கிரீன்லாந்தில் ஐரோப்பிய படைகள் அதிரடியாக களமிறங்கிக் கொண்டிருக்கின்றன. கிரீன்லாந்து நாடு இந்த முறை தனது பாதுகாப்பிற்காக கணிசமான ஒரு தொகையை பட்ஜெட்டில் சேர்த்திருக்கிறது. ஏற்கனவே ஈரான் விஷயத்தில் சொதப்பி இருக்கக்கூடிய ட்ரம்ப் வெனிசுலாவை கைப்பற்றிய பிறகு அந்த நாட்டினுடைய லாப நட்ட கணக்குகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஓட்டை இப்போது கிரீன்லாந்தில் அமெரிக்காவுக்கு ட்ரம்புக்கு எதிராக இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐரோப்பிய படைகள் இவையெல்லாம் சேர்ந்து ட்ரம்பினுடைய சட்டாம்பிள்ளைத்தனத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கைகளில் உலக நாடுகள் ஈடுபட்டிருக்கின்றனவா, அப்படி ஒரு உணர்வை இந்த நாடுகள் பெற்றிருக்கின்றனவா என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது கிரீன்லாந்தில், அமெரிக்காவில்? பார்ப்போம் காணொலி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே கிரீன்லாந்தை எப்படியாவது கைப்பற்றியே தீரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை, திட்டத்தை அமெரிக்கா வெளிப்படுத்தியது. ட்ரம்ப் ஏற்கனவே பேசியிருக்கிறார். இந்த முறை வெனிசுலாவை கைப்பற்றி அந்த நாட்டினுடைய அதிபர், மனைவி இவங்க ரெண்டு பேரையும் கடத்தி கொண்டு போய் அமெரிக்காவில் இப்ப வச்சிருக்கிறாங்க. இதுல நமக்கு மிக தெளிவாக தெரியும், இதுல ஒரு லாப கணக்கு, வியாபார கணக்கு, அந்த தந்திரமும் சூழ்ச்சியும் தான் அமெரிக்காவுக்கு ட்ரம்புக்கு இருக்குது அப்படிங்கிறது. அது வெளிப்படையான விஷயம். ஆனா பேசுறது வேதம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியாகத்தான் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கு. நான் உலகத்துல போர் இருக்கக்கூடாது, ரஷ்யா உக்ரைனை தாக்குறது தவறு, ரஷ்யாவிட்ட இருந்து எண்ணெய் வாங்கி இந்த ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போருக்கு உதவக்கூடிய வேலையை இந்தியா செய்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இந்தியாவுக்கு அபராதம் விதித்தது அமெரிக்கா. ஆனா இப்போ தானே தான் போட்ட சட்டங்களை மீறி இந்த உலக நாடுகளை அச்சுறுத்தக்கூடிய வேலையை, உலக நாடுகளை எல்லாம் பிடிக்கக்கூடிய வேலையை அமெரிக்கா கையில் எடுத்திருக்கிறது. ட்ரம்ப் தனது சட்டாம்பிள்ளைத்தனத்தை காட்ட தொடங்கி இருக்கிறார். இப்ப வெனிசுலாவில் அவர்களுக்கு சரக்கு இருக்கு. எப்படி சரக்கு இருக்கு? வெனிசுலாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை தாங்கள் கைப்பற்றலாம் அப்படின்னு நினைச்சுதான் வெனிசுலாவை கைப்பற்றி அதனுடைய எண்ணெய் எடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் இனி செய்யும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அறிவித்தார். ஆனா வெனிசுலாவினுடைய எண்ணெய் மற்ற நாடுகளை போன்றதல்ல, மிகவும் கெட்டி வாய்ந்தது, தனித்துவமானது. அதை பிரித்து எடுக்கணும்னா சிறப்பான ஒரு தொழில்நுட்பம், தனித்துவமான ஒரு தொழில்நுட்பம் தேவை. அதற்கு மிகப்பெரிய அளவுல செலவாகும். அப்போ அந்த அளவுக்கு முதல் முடக்கி அங்க வந்து எண்ணெய் எடுக்கிறதுக்கு இப்போதைக்கு நிறுவனங்கள் தயாராக இல்லை. ஏன்னா அதனுடைய ஆட்சி எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். ஒருவேளை ட்ரம்ப் இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து அமெரிக்காவிலிருந்து நீக்கப்படும் போது புதிதாக வரக்கூடிய அதிபர் இந்த திட்டங்களை மாற்றலாம். இல்லைன்னா வேற ஒரு புரட்சி படை தோன்றி வெனிசுலாவில் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதனால இந்த விஷயம் மிக சொதப்பலாக அமெரிக்காவுக்கு, ட்ரம்புக்கு மாறி இருக்கு. சரி, ஈரான்ல என்ன நடந்தது? ஈரான்ல ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த கலவரங்கள்ல கொல்லப்பட்டாங்க. ஈரான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கு, இதனுடைய பின்னணியில அமெரிக்கா இருக்கு, இஸ்ரேலினுடைய மொசாட் இருக்கு அப்படிங்கிறத. அதற்கு சான்று பகர்றது போல நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்றது போலயே, நீங்கள் போராடுங்கள், அரசு அலுவலகங்களை அரசு நிறுவனங்களை கைப்பற்றுங்க, உங்களுக்கான உதவி வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படையாகவே ட்ரம்ப் அறிவித்தார். அப்போ நிச்சயமாக அமெரிக்காவினுடைய கை இங்க இல்லாம இது நடக்காது. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஈரான்ல மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை உருவாக்கி ஈரானுடைய இப்போதைய வீழ்ச்சிக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மிகப்பெரிய சிக்கல்களுக்கு காரணமாக இருக்கிறது அமெரிக்கா. அவர்கள் விதித்த தடை மூலமாகத்தான் அங்க மருந்துகள் இல்லை, அவர்களுக்கு எண்ணெய்களை வந்து ஏற்றுமதி செய்ய முடியல அமெரிக்காவிற்கு மாதிரியான பெரிய நாடுகளுக்கு. இப்படிப்பட்ட மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில ஈரான் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து அங்க மழை பொய்த்து போனது, அதனால அங்க வந்து விவசாயம் இல்லை, விலைவாசி ஏறி போச்சு, டாலருக்கு நிகரான ஈரானுடைய நாணய மதிப்பு படுபாதாளத்திற்கு போயிருச்சு. அதன் மூலமாக ஏற்பட்ட ஒரு கிளர்ச்சி மிகப்பெரிய கலவரமாக வெடித்து ஊதுகுழலாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, இஸ்ரேல் இவர்களுடைய பின்னூக்கம் காரணமாக அது கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நாடு இப்ப தர்மச்சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்போ இந்த சூழ்நிலையில அங்க எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தன்னுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய ஷா மன்னருடைய மகனாக இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு ஈரானில் ஏற்பட்ட புரட்சி மூலமாக அந்த நாட்டிலிருந்து தஞ்சம் புகுந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ரசாப் பஹலவி அவரை கொண்டு போய் ஈரானுடைய அதிபராக ஆக்கக்கூடிய ஒரு திட்டம் நப்பாசை அமெரிக்காவுக்கு, ட்ரம்புக்கு இருந்துட்டு இருக்கு. அதுலதான் மிகப்பெரிய மண்ணை தூக்கி ஈரான்ல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு மிகப்பெரிய நெருக்கடியிலையும் துணிந்து நாங்கள் அடிப்போம் அப்படிங்கிறத ஈரான் வந்து சொல்லிட்டே இருக்கு. ஈரான் அமெரிக்காவுக்கு எதிராக மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்தது. இந்த முறை குறி தப்பாது அப்படிங்கிற பழைய ஒரு வீடியோ, அவருடைய போட்டோவெல்லாம் போட்டு நேரடியான அட்டாக்கை ஈரான் வந்து நிகழ்த்துச்சு.
ஏற்கனவே அமெரிக்காவில் நடந்த அந்த தேர்தல் பிரச்சாரத்துல இவரை சுட்டுக் கொள்வதற்காக உதிர்க்கப்பட்ட குண்டு, அந்த போட்டோ, இதையெல்லாம் போட்டு இந்த முறை குறி தப்பாது. இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை அமெரிக்காவினுடைய ட்ரம்புக்கு, அதிபருக்கு. அதுவும் துணிச்சலாக இந்த சூழ்நிலையில ஈரான் பேசியிருக்குன்னு சொன்னா அதை மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதற்கான அத்தனை வேலைகளிலும் ஈரான் ஈடுபட்டிருக்கிறது, துணிந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆறு இல்லைன்னா ஏழு மணி நேரம்னு நினைக்கிறேன், ஈரானுடைய வான் பகுதியை மூடியது ஈரான். அதன் மூலமாக இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளுடைய விமானங்கள் வந்து சுற்றி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஈராக்கிலிருந்து இங்கே தாக்குதல் நிகழ்த்துவதற்காக புறப்பட்ட விமானம் வழியிலே திருப்பி விடப்பட்டது. ஈரான் மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்தது. குவைத், கத்தார், சவுதி அரேபியா உட்பட்ட பல்வேறு நாடுகளுக்கு நீங்க யுத்தம் நடத்துவதற்கு அவர்களுக்கு உதவினீர்கள் என்றால், ஏன்னா அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் கத்தாரு, குவைத்து, சவுதி அரேபியா மாதிரியான நாடுகள்ல இருக்கு. அப்போ அங்க நாங்க தாக்குதலை நிகழ்த்துவோம் அப்படிங்கிற எச்சரிக்கையை கமேனி வந்து விடுத்தார். அதன் மூலமாக ஒரு நிலையற்ற தன்மை இங்க மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகும் அப்படிங்கிறத தொடர்ந்து அவர் பேசிட்டே இருந்தார். இதன் மூலமாக சவுதி அரேபியா, கத்தார் எல்லாம் விடுத்த வேண்டுகோளினுடைய அடிப்படையில், வேண்டுகோள்ங்கிறத மட்டுமல்ல எச்சரிக்கையினுடைய அடிப்படையில தான் இப்படி ஈரான் மீது தொடுக்கவிருந்த அந்த தாக்குதல் நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னொன்னு, இந்த தாக்குதல் நிகழ்த்திட்டு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கூட அமெரிக்காவிடம் இல்லை. அதற்கு சாதகமான சூழல் இப்போது இல்லை. சீனா எதிர்க்கிறது, ரஷ்யா எதிர்க்கிறது, இன்னும் பல்வேறு நாடுகள் இதை எதிர்த்து கொண்டிருக்கிறது. நீங்க ஈரான் மீது தாக்குதல் நடத்தினீங்கன்னு சொன்னா அதற்கான விளைவு வேற மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறத ரஷ்யா சொல்லுது. ரஷ்யா ஈரானுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கான ஆயுதங்களை வழங்கி இருக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள். இன்னொன்னு, ஈரான்ல எந்த மாதிரியான ஆயுதங்கள் இருக்கிறது, அணு ஆயுதம் ஈரான்ல இருக்குதா, எப்படிப்பட்ட தாக்குதலை அவர்கள் நிகழ்த்துவார்கள் அப்படிங்கிறதுல மிக தெளிவு இதுவரைக்கும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இஸ்ரேல் இங்க நடத்தின தாக்குதலை எதிர்த்து எதிர்த்தாக்குதல் வந்து ஈரான் நிகழ்த்துச்சு. அதுல மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை ஈரான் சந்திச்சது. ஆனாலும் துணிந்து நின்று இஸ்ரேலை நான் அடிக்கிறேன் பாருன்னு சொல்லி அடித்தது. இஸ்ரேலை அடிக்க முடியுமா? இஸ்ரேல் எப்படிப்பட்ட நாடு, தொழில்நுட்பத்துல அறிவியல்ல எப்படி சிறந்த நாடு, அவனே எதிர்த்து நின்று அடிச்சுட்டானா? இப்படி ஒரு பேரை உருவாக்குச்சு ஈரான். அப்போ அமெரிக்காவுக்கு எதிராக எந்த அளவுல ஈரான் போகும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. எந்த அளவுக்கு அவர்களுடைய பலம், எந்த அளவுக்கு அவர்களுடைய ரகசிய திட்டமிடுதல்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. அப்போ இந்த இடத்துல ட்ரம்ப் வந்து சொதப்பிட்டார். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரீன்லாந்தை பிடிச்சே தீரணும், ஒன்று, அதற்கு என்ன விலையோ அதை கொடுத்து வாங்குவோம், இல்லைன்னா இராணுவ நடவடிக்கை. இதற்கு அத்தனை நாடுகளும் மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவித்தது. நாட்டோ நாடுகள் அமைப்புகள் வந்து கண்டனங்களை தெரிவிச்சது. ஏன்னா நாட்டோவிலே ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு. நாட்டோ அமைப்புகள் சார்ந்திருக்கக்கூடிய நாடுகள் மீது இந்த நாட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நிகழ்த்தினா நாட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து தாக்குதல் நிகழ்த்தும் அப்படிங்கிற ஒரு சரத்து வந்து அதுல இருக்கு. அது மட்டுமல்ல, கிரீன்லாந்தை நாங்க பிடிப்போம் அப்படின்னு சொன்ன உடனே டென்மார்க், டென்மார்க்கினுடைய கீழே தான் கிரீன்லாந்து இருக்கு. டென்மார்க்கினுடைய பிரதமர் மெட்டோ பிரெடிக் நீல்சன் துணிந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. நீங்க அப்படி ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னா எங்களுடைய துப்பாக்கிகள் தான் முதல் பேசும் அப்படிங்கிறது துணிச்சலாக. அப்போ அவர்கள் எல்லாவற்றிற்கும் துணிந்திருக்கிறார்கள். கிரீன்லாந்து எப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கு? இருபது சதவீதம் தான் மக்கள் வாழ்றதுக்கு தகுதியான இடம். மற்ற இடங்கள் எல்லாமே பனிப்பாறைகள். ஆனா அங்க உலக அளவில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள்ல பதிமூன்று சதவீதம் எண்ணெய் வளம் அங்க இருக்கு. கேஸ், இயற்கை எரிவாயுல உலக அளவுல முப்பது சதவீதம் இருக்கு. அது மட்டுமல்ல, ஏகப்பட்ட இயற்கை தனிமங்கள், கனிமங்கள் இதெல்லாமே அங்க கொட்டி கிடக்கு. இன்னுமே அது கையாளப்படலை, எடுக்கப்படலை. அப்போ இப்பதான் டென்மார்க் அரசு இந்த கனிமங்களை எடுக்கிறதுக்கு தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு அழைப்பை விடுத்து அதற்கான வேலைகள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கு. அப்போ இதை எப்படியாவது பிடிச்சே தீரணும். இன்னொன்னு, இது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக இருக்கு கிரீன்லாந்து. எப்படின்னா, இந்த பகுதியில அமெரிக்காவினுடைய பெட்ரோபிக் ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அது தென்கொரியா, வடகொரியா இங்கிருந்தெல்லாம் ஏவுகணை தாக்குதல் அமெரிக்காவை நோக்கி வந்தாச்சுன்னு சொன்னா முன்கூட்டியே கண்காணித்து அதை தடுக்கக்கூடிய வேலையை செய்யும். அது மாதிரி விண்வெளியில ஏதாவது நடந்தாச்சுன்னு சொன்னா அதை கண்காணிப்பதற்கு இந்த இடம் மிகவும் ஏற்ற இடமாக இருக்கு. அப்போ இட முக்கியத்துவம், இங்க இருக்கக்கூடிய கனிமங்கள் முக்கியத்துவம். இன்னொன்னு கடல் பரப்பு பார்த்தோம்னா, இந்த கடல் பரப்புல வந்து இப்போ இந்த சூழலியல் மாற்றம் காரணமாக, புவி வெப்பமாதல் காரணமாக அங்க இருக்கக்கூடிய ஐஸ் எல்லாமே உருகி போகிறது. இப்ப இந்த கடல் பரப்புல இந்த கப்பல்கள் வந்து போக முடியாது. ஏற்கனவே ரஷ்யா இந்த கடல் பரப்புல போறதுக்கான இந்த கப்பல்களை தயார் பண்ணியிருக்கு. இந்த ஐஸ் கட்டிகளை, பாறைகளை உடைச்சிட்டு போற மாதிரியான கப்பல்கள். ஆனா இப்போ வரக்கூடிய சூழல், இந்த காலநிலை மாற்றங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வரக்கூடிய காலங்கள்ல இந்த பகுதியில பெரும்பான்மையான மாதங்கள்ல இந்த கடல் பரப்பை நாம் பயன்படுத்த முடியும். அதன் மூலமாக இது ஒரு வணிக கப்பல் போகும் வழியாக மாறும். அதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இதில் இருக்கு. இதில் வந்து நேரம் வந்து மிச்சப்படும், செலவுகள் மிச்சப்படும், இப்படி பல்வேறு விஷயங்கள் இதில் இருக்கு. அப்போ அமெரிக்காவுக்கு இது எப்படியாவது வேணும். ஏற்கனவே போலந்து எல்லாம் இவங்க பிடிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டது. அப்போ கிரீன்லாந்தை பிடிக்கிறது மட்டுமல்ல, கிரீன்லாந்தை பிடிக்கிறதன் மூலமாக மற்ற நாடுகளுக்கும் இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக மாறும் அப்படிங்கிறதுல தான் இன்னைக்கு ஜெர்மன், பிரெஞ்சு, பிரான்ஸ் உட்பட அத்தனை நாடுகளும் கைகோர்த்து அதனுடைய படைகளை வந்து இங்கே இறக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, பிரெஞ்சு அதனுடைய உளவாளிகளை வந்து கிரீன்லாந்தில் இப்போ இறக்கியிருக்கு அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்திருக்கு. டென்மார்க்கினுடைய பிரதமர், கிரீன்லாந்தினுடைய பிரதமர் இவர்களெல்லாம் கூடி, அவர்களுடைய அமைச்சர்கள் எல்லாம் கூடி அதிரடியாக ஆலோசனைகள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது ட்ரம்புக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியதற்கு. ட்ரம்பினுடைய பேராசைக்கு, ட்ரம்பினுடைய சட்டாம்பிள்ளைத்தனத்திற்கு எதிரான ஒரு அடியாக நம்ம பார்க்க வேண்டியதற்கு. உலக அரசியல் இதுலேருந்து எப்படி மாறப்போகிறது? இந்த ட்ரம்ப் வந்து அமெரிக்கா இந்த உலகத்தில் என்ன வேணாலும் நினைச்சா பண்ணுவாங்க, ஈரானை பிடிச்சிருவாங்க, அடுத்தது அவர்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இங்கே செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பை இப்போ ஈரான் வைத்திருக்கு. அது மாதிரி கிரீன்லாந்து இப்போ எடுத்து பெருசாக வச்சு விட்டுருக்கு. இப்போ இதன் மூலமாக இந்த நாடுகள் எல்லாம் உணர்வு பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் இந்த நில அரசியல், புவி அரசியல் எப்படியாக மாறுகிறது, ட்ரம்பினுடைய இந்த ரவுடித்தனம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.